பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கு. தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இந்த முழு டாஸ்மாக்கை இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு. அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க. செந்தில் பாலாஜி அக்யூஸ்ட் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தானே போகுது. அந்த காப்பியை திறந்து எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்கன்னு அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும். இல்லீகல் ரூட்டில் நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க, அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டுங்கன்னே. நாற்பத்தி எட்டு சதவீதம் ஐயா வந்துடுறேங்க ஐயா, நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாகினுடைய வளர்ச்சிங்க.
ஆனா டெல்லி டெல்லியில்.
நான் திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபர்னுடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் யாருக்காச்சும் உயர்ந்திருக்கானா? என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் இதில் குற்றவாளிங்கண்ணா. ஏன்னா அவருடைய கண் பார்வை கீழே தான் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வலையை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னா அவருக்கு பயம், அவருக்கு எங்கேயோ பயம், அவர் வீட்டுக்குள்ள பயம். அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது, என்னோட யூகம் இது. ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியாவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க, நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன். எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே. இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். என்னோட கால்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கால்குலேட் பண்ணால் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும். ஆனால் நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன். அதனால் இன்னைக்கு இடி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போகிறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே. பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், ஒரு சின்ன துரும்பு தான் அந்த ஆயிரம் கோடி என்பது. ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவையே சாராய காசை வச்சு தான் நடத்தியிருக்காங்க. டாஸ்மாகினுடைய பணத்தை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக களத்தில் இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி என்ன உத்தமரானே? என்ன இந்தியாவிலே one of the most fraud politician number ஒன்லேருந்து போட்டிங்கன்னா நம்பர் ஒன் அவர். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி கேட்குறாங்க, நீங்கள்லாம் அமைச்சராக தொடர்றதுக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு கேட்குறாங்க. இன்னைக்கு இவங்கெல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி போல வேஷம் போடுறாங்க. இவங்களாம் நல்லவங்களா? கர்ம வீரர் காமராஜர் ஐயா கேபினெட்டில் சர்வ் பண்ணவங்களா? ஒரு ஊழல் கேபினெட்டில் தலையிலிருந்து கால் வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு? அந்த சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம்ல எத்தனை முறை பெயில் டினை ஆச்சு, ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம் இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கை எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை?